அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோஸ் மில்பில் the truth, உண்மை பேசலாம் வாருங்கள். நண்பர்களே, இன்றைய பதிவு ஊதாரி குழந்தைகளை ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கு சமர்ப்பணம் செய்கின்றேன். உயிரோடு இருக்கும்போது தாய் தந்தையர்களை பார்ப்பதில்லை, இறந்துவிட்டால் கோலாகலமான கொண்டாட்டங்கள் சமீப காலங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடலோர கிராமங்களிலே ஒரு நபர் இறந்துவிட்டால் ஓராண்டிற்கான திருப்பலி நடைபெறுவது வழக்கம். எல்லா மதத்திலும் அது இருக்கும். ஓராண்டு நினைவு விழா நடப்பது வழக்கம். ஆனால் மீனவ கிராமங்களில் ஓராண்டு திருப்பலிக்கு முந்தைய தினம் அயனம் என்கின்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். அயனம் என்றால் அடுத்தவர்களுக்கு உணவு வழங்குகின்ற ஒரு நிகழ்ச்சி. பண்டைய காலகட்டங்களிலே ஒரு நபர் இறந்து போனால் பக்கத்தில் இருப்பவர்கள், ஏழை எளியவர்கள், பிச்சை எடுக்க வருபவர்கள், அநாதை இல்லத்திலிருந்து வருபவர்களுக்கெல்லாம் உணவு வழங்குவார்கள். உணவு வழங்கி அந்த இறந்தோரை பற்றிய அவர்களுக்காக ஜெபம் பண்ண சொல்லி அவர்களுக்காக ஜெபித்து அவருடைய ஆன்மா இளைப்பாற வேண்டி வேண்டிக் கொள்வார்கள் உண்பவர்கள். சமீப காலமாக இந்த ஐனம் என்கின்ற விழா ஒரு திருமணத்திற்கு மேலான விழாவாக நடத்தப்படுகிறது. குறைந்தபட்சம் 1 லட்சம் ரூபாய் முதல் 2 லட்சம் ரூபாய் வரை செலவு செய்யப்படுகிறது. அங்கே பரிமாறப்படுகின்ற உணவுகள் எல்லாம் இவருக்கு இது ரொம்ப பிடிக்கும், இந்த ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும், அலுவா நல்லா சாப்பிடுவாங்க, ஜாங்கிரி நல்லா சாப்பிடுவாங்கன்னு சொல்லி அந்த விழாவிலே பரிமாறுவார்கள். உண்மையை சொன்னால் அவர் உயிரோடு இருக்கும் போது அல்வா சாப்பிட போனா உங்களுக்கு சுகர், சாப்பிடாதீங்க. ஒரு சிக்கன் சாப்பிட சொன்னா உங்களுக்கு பிரஷர், அது ஆயில் இருக்கு, ஃப்ரை பண்ணது சாப்பிடாதீங்க, இப்படி எல்லாமே சொல்லி அவரை ஒண்ணுமே சாப்பிட விடாம சாகடிச்சிட்டு அவர் பேரை சொல்லி இவர்கள் சாப்பிடுகின்ற நிகழ்வுதான் இன்றைய காலகட்டங்களில் ஐனம் என்கின்ற முறையில் வளர்ந்து வருகிறது. நண்பர்களே, பணம் இருப்பவர்கள் என்ன வேண்டும் என்றாலும் செய்யலாம். ஏழை இருக்கிறான் அல்லவா, நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறான் அல்லவா, ஒரு ஆள் இறந்து போனால் அவனுக்கு அவ்வளவு செலவு இருக்கிறது. ஏன் அடுத்தவன் செய்தான் நமக்கும் செய்ய வேண்டும். இந்த உணவருந்த வந்தவர்கள் அந்த நபர் உயிருடன் இருக்கும் போது பார்த்திருக்கவே மாட்டார்கள். அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது அவரிடத்திலே ஆறுதல் சொல்ல வந்திருக்கவே மாட்டார்கள். ஏன்? இறந்த பிறகு மண் போடக்கூட வராத நபர்கள்தான் நாம் லெட்டர் அடித்து கூப்பிட்டு உணவு வழங்கி கொண்டிருக்கின்றோம். நபர்களே, எனக்கு தெரிந்த இரு நிகழ்வை சொல்கிறேன் நண்பர்களே. எனக்கு தெரிந்த இரண்டு நிகழ்வுகளை நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கின்றேன். ஒரு நபர் இளம் வயது விதவையாக்கப்பட்டவர். தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் திருமணமாகாமலே தனியாக எந்தெந்த வேலைகள் செய்தோ படிக்க வைத்தும் கடல் தொழிலுக்கு விட்டும் வளர்த்தி பெரியாளாக்குகிறார்கள். அவர்களுக்கு ஒருவர் நல்ல ஒரு ஒயிட் காலர் ஜாபில் வேலை பார்க்கிறார், ஒருவர் சொந்த வேலை கடல் தொழில் செய்து வருகிறார். ஒரு நாள் அவருடைய தாயார் இறந்து போகிறார். அந்த தாயார் இறந்த நிகழ்வு அவர்களுக்கு தெரியாது. 2 தினத்திற்கு பிறகு இன்னொரு இடத்தில் இன்னொரு ஊரில் அவர் இறந்து கிடக்கிற அந்த செய்தி வருகிறது. அழுதுவிட்டு அனைவரும் ஓடுகிறார்கள். அவருடைய இறப்பு சடங்கு எவ்வளவு ஆடம்பரமாக வைக்க முடியுமோ அவ்வளவு ஆடம்பரமாக நடத்துகிறார்கள். இது ஒரு புறம். ஒரு தாய், ஒரு ஆசிரியர், எத்தனையோ குழந்தைகளுக்கு பாடம் கற்பித்தவர். 2 தினங்களாக இறந்து கிடந்தது யாருக்கும் தெரியவில்லை. அவருடைய குழந்தைகள் வெளிநாடுகளிலும் வெளிமாநிலத்திலும் வேலை செய்கிறார்கள். என்ன பலன் நண்பர்களே? ஒரு பெற்ற தாய்க்கு ஒரு போன் பண்ணி நீங்கள் இருக்கிறீர்களா இல்லையா என்று கேட்க முடியாத உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் அந்த வீட்டில் யாராவது இருக்கிறார்களா என்கின்ற அந்த ஒரு மனிதநேயம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இறந்தால் ஐனத்திற்காக நாம் வருகிறோம். தயவு செய்து இந்த காணொலியை அனைவருக்கும் பரப்புங்கள். இனி எந்த இடத்திலும் இந்த ஐனம் என்கின்ற அந்த உணவு பரிமாறுகின்ற ஆடம்பர விழா நடக்கவே கூடாது. இதற்காக இளைஞர்கள் முயற்சி செய்யுங்கள், குருக்கள் முயற்சி செய்யுங்கள். சமுதாயத்தில் மேன்மையாக நினைப்பவர்கள், நல்ல காரியம் செய்ய நினைப்பவர்கள் இதற்கான ஒரு முடிவிற்கு கொண்டு வாருங்கள் நண்பர்களே. உயிரோடு இருக்கும் போது தயவு செய்து பேசுங்கள் பிறரிடம், முடிந்த அளவுக்கு உதவி செய்ய பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலியை நிறைய நபருக்கு பரப்புங்க. இருக்கிறவன் என்ன வேணா செஞ்சுட்டு போட்டும், இருக்கிறதே என்பதற்காக அவன் ஊதாரித்தனமாக செலவு செய்வதை இல்லாதவன் அது பாரம்பரியமாக செய்ய வேண்டும், கெட்ட பெயர் வரும், நாணம் வரும், அவமானம் வரும் என்று கடன் மேல் கடன் வாங்காதீர்கள் தயவு செய்து. நன்றி, வணக்கம்.